ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகாஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ Shivashri Jodhidam viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இப்படி வரிசையாக பண்ணணும்னா போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலன் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்போம். என்ன நடக்கும், என்ன பாசிட்டிவ்ஸ், என்ன நெகட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிற வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் வந்து இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதி ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். தனித்தனியா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ முதல்ல குரு பகவான்னா யாரு, முதல்ல குருனா யாரு அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குருனா புத்திரக்காரன், குருனா தனகாரன். அப்ப குரு பகவான் தான் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு, ஒரு நம்ம கையில பண சேர்க்கை நல்லா இருக்கிறதுக்கு, நம்ம வருமானம் பண்றதுக்கு, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கிரகம் வந்து குரு பகவான் தான். கோள்கள் 9 நவகிரகங்கள்லயே பாத்தீங்கன்னா 100% சுபகிரகம் எதுன்னா குரு பகவான் தான். மற்ற சுக்கிரன், புதன், சந்திரன் இவங்கெல்லாம் விட 100% வந்து சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அது இல்லாம நம்ம கோவில்கள் இருக்கு பாத்தீங்கன்னா சூரிய குடும்பத்துல கோள்கள்ல இருக்கிறதுல பெரிய கோயில் எதுனா குரு தான். அதாவது வியாழன்னு சொல்லுவாங்க, கோள்கள்ல வியாழன்னு சொல்லுவாங்க, நம்ம இங்க வந்து குருன்னு சொல்லுவோம். அப்ப சூரிய குடும்பத்திலே பெரிய கோயில் எதுனா வியாழன்கிற குரு தான். ஸோ அதுவும் இல்லாம இந்த குருவை தான் பாத்தீங்கன்னா கோள்களின் அரசன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த குருவுக்கு மட்டும்தான், அதாவது வியாழன் சொல்லக்கூடிய சூரிய குடும்பத்துல இருக்க வியாழன் சொல்லக்கூடிய இந்த கோளுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா அதிகமான மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்கு. அதாவது காந்தப்புலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சூரிய குடும்பத்துல இருக்க அதிக காந்தப்புலம் உள்ள கிரகம் எது பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்திலையும் சரி, கோச்சாரங்களையும் சரி, குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா குரு பார்க்க ஒரு தோஷம் கூட நீங்கும், அதனாலதான் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குழந்தையோட அப்பா அம்மா நல்லா இருப்பாங்களா அப்படின்னா குருவை பார்க்கணும். பொதுவா அப்பாவோட காரகம் சூரியன், அம்மாவோட காரகம் சந்திரன் சொல்லுவாங்க. ஆனா குருவை வச்சுதான் அப்பா அம்மா ஒற்றுமையா இருப்பாங்களா அப்படின்னு பார்க்கலாம். சூரியனோட தசா வருஷம் பாத்தீங்கன்னா 6 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷம், அப்ப மொத்தம் 16 வருஷம். அப்ப குரு 16 வருஷம். அப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாதான் குருங்கிற குழந்தை நமக்கு கிடைக்குது. ஸோ அதனால குரு நல்லா இருந்தாதான் அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா அப்படிங்கறத சொல்லுவாங்க. புனிதமான கிரகம் எதுனா குருன்னு சொல்லிட்டோமா. அதனாலதான் இப்ப ஒருத்தவங்க ஜாதகத்துல 12 கட்டம் இருக்கும், 12 கட்டத்திலையும் கிரகம் இருக்காது. அதே மாதிரி 12 கட்டத்தையும் பாத்தீங்கன்னா எந்த கிரகமும் பார்க்காது. ஒரு சில கிரகம் இப்ப சில பேருக்கு இந்த கட்டம் ஃப்ரீயா இருக்கும், இந்த கட்டத்தை எந்த கிரகமும் பார்க்காது. இல்லைன்னா இந்த கட்டம் ஃப்ரீயா இருக்கும், இந்த கட்டத்தை எந்த கிரகமும் பார்க்காது. ஸோ அதனால இந்த குரு பகவான வருஷம் வருஷம் பயிற்சி ஆவார். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகும் போது 12 வருஷம் 12 கட்டத்துக்கு வந்துட்டாரா, அப்ப 12 கட்டத்துக்கும் குரு பகவானோட பலன் கிடைக்கும். அது இல்லாம இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன குருவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் தான் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஒரு சரராசி, ஒரு ஸ்திர ராசி, ஒரு உபயராசி, மூன்று ராசிகளையும் பார்க்கிற ஒரே கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா குரு தான். வேற எந்த கிரகமும் பாத்தீங்கன்னா ஒரு சரராசி, ஒரு ஸ்திரராசி, ஒரு உபயராசியை பார்க்காது. இந்த ஒரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு இருக்கு. ஸோ இதுதான் குருவானம் சின்ன இன்ட்ரோ குருவை பத்தி. இந்த குரு பேச்சினால என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்றேன். நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரு, சனி, ராகு, கேது பேச்சு வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதுல சொல்லியிருப்போம். இப்ப இந்த குரு இங்க வர்றாரு மிதுன வீட்டுக்கு. இது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணைய ராசி, புதனோட வீடு. அப்ப இந்த குரு பேச்சினால என்ன நடக்க போகுது இந்த வருஷத்துல அப்படின்னா அதிகமான திருமணங்கள் நடக்கும். இப்ப இந்த குரு பகவான் இங்க ஒரு வருஷம் இருப்பாரு, இந்த ஒரு வருஷத்துல அதிகமான திருமணங்கள் நடக்கும். அது இல்லாம அவருக்கு ஏன் அப்படின்னா இவர் வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடம்னா திருமணத்தை சொல்றது சுக்கிரனோட வீடு. இப்ப புதன் வீட்டுல இருந்து சுக்கிரனோட வீட்டை குரு பகவான் பார்க்கும் போது நிறைய திருமணங்கள் நடக்கும். அதுல காதல் திருமணங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா இது வந்து ஆணும் பெண்ணும் இணைய ராசி, மிதுன ராசியில காதலை குறிக்கிறது. அப்ப நிறைய காதல் திருமணங்கள் நடக்கும். இன்னொன்னு, இந்த குரு பகவான் காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா போர் நிறுத்தத்தை குறிக்கும். அதாவது இப்ப நிறைய நாட்கள் நாடுகள்ல பாத்தீங்கன்னா போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த போர்கள் அதிகமாகும். எதனாலன்னா சனி பகவானாலே ராகு பகவானாலே போர்கள் அதிகமாகும். அது வந்து நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன், அதுல பாருங்க. ஆனா இந்த குரு பகவான் 9ஆம் இடத்தை பாக்குறப்ப இது வந்து தனுசு வீடு, இது வந்து மகாபாரத போர் நடந்த இடம் இந்த வீடு. சோ அந்த இடத்துல குரு பகவான் பார்க்கும் போது இந்த அவ்வப்போது பாத்தீங்கன்னா போர் நிறுத்தங்கள் இருக்கும். அப்புறம் இந்த குரு பகவான் வந்து காலபுருஷன் 11ஆம் இடமான கும்ப வீட்டை பார்க்கிறாரு. இந்த கும்ப வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது நிறைய கோயில்களோட கும்பாபிஷேகம் நடக்கும். அது நிறைய கோயில்கள் பூட்டி இருந்திருப்பாங்க, அந்த பூட்டின கோயில் திறப்பாங்க. நிறைய கோயில்கள் பராமரிப்பு இல்லாம இருக்கும், அந்த கோயில்கள் எல்லாம் பராமரிப்பு நடந்து கும்பாபிஷேகம் நடக்கும். ஸோ இதனால இந்த குரு பெயர்ச்சினால இந்த மாதிரி சுப விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோரணம் புதுத்தெரு பகுதியில வைத்தீஸ்வர மருத்துவமனைக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, திருமண பொருத்தம் இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபோன் பண்ணி கேட்டு நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. நேர்ல வர முடியாதவங்க வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயிலை சென்ட் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ நம்ம இப்ப அடுத்து கடகராசிக்கு பார்ப்போம். கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, கடகராசி குரு பகவான் 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு வராரு. இது வரலாமா அப்படின்னா பொதுவாக வரக்கூடாது. 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரக்கூடாது. சரி, இந்த கடகராசிக்கு குரு பகவான் யாரு அப்படின்னா 6ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி குரு தான். 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போகலாம், 9ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போகக்கூடாது. ஸோ இப்போ 50-50% அப்படி எடுத்துக்கலாம். அந்த குரு இருக்கிற இடத்துக்கு சொல்றேன் நான். ஆனா குரு பார்க்கிற இடத்த வச்சு கடகராசிக்காரங்க நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வரப்ப என்ன நடக்கும் அப்படின்னா சுப விரயங்கள் நிறைய பண்ணுவீங்க. உங்க வீட்டுல நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது இந்த குரு பகவான் வந்து ஒரு சுபகரகம், சுபகரகம் விரயஸ்தானத்துக்கு வரும்போது சுப விரயங்கள் நிறைய நடக்கும். அதாவது கல்யாணம் பண்றது, காது குத்து, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இது மாதிரி நிறைய சுபகாரியங்கள் உங்க வீட்டுல நடக்கும், இல்ல உங்க பிள்ளைங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த முதல்ல இந்த கடகராசிக்காரங்களுக்கு வீட்டுல சுபகாரியம் நடக்கும். ஸோ அதனால முதல்ல அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் அஷ்டம சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இந்த அஷ்டம சனி விலகி 9ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ அது என்ன பலன்கள் கொடுக்குங்கிறத நம்ம சனி பயிற்சி வீடியோல சொல்லியிருக்கோம், போய் பாருங்க. சரி, இப்ப அந்த 12ஆம் இடங்கிறத, 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானம் அதுதான், சேமிப்பு ஸ்தானம் அதுதான். குருவோட காரகத்துல ஒண்ணு பேங்க். அப்ப பேங்க்ல வந்து சேமிப்பு போடுவோம், அந்த பிக்சட் டெபாசிட் சொல்லுவோம் பாத்தீங்களா. ஸோ அந்த பிக்சட் டெபாசிட் நிறைய பேர் போட போறாங்க அந்த கடகராசிக்காரங்க. அதுவும் இல்லாம அந்த 12ஆம் இடம் தான் பாத்தீங்கன்னா 12ஆம் இடம் விரயமும் கூட. அப்ப விரய, அதாவது சுப விரயத்துக்காக பேங்க்ல இருக்க பணத்தை எடுப்பாங்க. சோ பொதுவாகவே இந்த 12ஆம் இடத்துக்கு வர குருனால இந்த பிளஸ் பாயிண்ட்லாம் இருக்குது. சரி, இந்த குரு பகவான் எங்கதான் பாக்குறாருன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பாக்குறாரு, ராசிக்கு 6ஆம் இடத்தை பாக்குறாரு, ராசிக்கு 8ஆம் இடத்தை பாக்குறாரு. முதல்ல இந்த 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கடகராசிக்காரங்க நிறைய பேர் முதல்ல சுகமா இருக்க போறாங்க. ஏன்னா இது சுகஸ்தானம்னு சொல்றது 4ஆம் இடம். இவ்வளவு நாள் அஷ்டம சனி நடந்துருக்கிறதுனால ரொம்ப அலைச்சல், ரொம்ப டிப்ரெஷனு, ஸ்ட்ரெஸ், ப்ரெஷர் எல்லாத்தையும் இருந்தாங்க அந்த கடகராசிக்காரங்க. முதல்ல அவங்க நிம்மதியா ஒரு இடத்துல உட்கார போறாங்க, நிம்மதியா தூங்க போறாங்க. ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பகவான் சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போறாரா, அப்ப நல்ல சுகபோகமா இருக்க போறாங்க அந்த கடகராசிக்காரங்க. என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, சுகமா இருக்கணும்னா என்ன வேணும்? முதல்ல நல்ல வீடு வேணும், நல்ல வண்டி வாகனங்கள் இருக்கணும். இதெல்லாம் இருக்கணும். இல்லாம நான் முதல்ல மனைவி கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இதெல்லாம் வந்து கடகராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போறாரு. அப்ப முதல்ல ரொம்ப நாளா வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க சார், கட்ட முடியலன்னா கண்டிப்பா கட்டுவீங்க. ஏன்னா 12ஆம் இடத்து குரு பகவான் வராரு. இவர் யாரும் வந்து 6ஆம் வீட்டு அதிபதி. அப்ப கண்டிப்பா கடன் வாங்கி, அதாவது சுப விஷயத்துக்காக ஒரு கடன் வாங்கி வீடு கட்டுறது, வீட்டுக்காக ஹவுசிங் லோன் அப்ளை பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அஷ்டம சனியில கிடைக்காம இருந்திருக்கும் நிறைய பேருக்கு ஹவுசிங் லோனோ இல்லை ஏதோ ஒரு லோன் வந்து கிடைக்காம இருந்திருக்கும் சுப விஷயத்துக்கு. இப்ப அது கிடைக்க போகுது. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்க போறாரு, 6ஆம் இடத்தையும் பார்க்க போறாரு. ஸோ அப்ப நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு லோன் உங்களுக்கு கிடைக்கும். வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு எல்லாமே இந்த குரு பேச்சு உங்களுக்கு கிடைக்க போகுது. 4ஆம் இடம் தான் அம்மாவை சொல்றோம். அப்ப அம்மாவுக்கு வந்து ஹெல்த் நல்லா இருக்கும். முதல்ல அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, உடல் தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா அது இப்ப சரியாயிரும். ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது அம்மாவோட ஹெல்த்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அம்மா வழி ஆதரவு உண்டு. அம்மா வழியில இருந்து உங்களுக்கு ஏதாவது சொத்து கிடைக்கணும், இல்ல அம்மா மூலியமா ஏதாவது உங்களுக்கு உதவி கிடைக்கணும் அப்படின்னா அது இப்ப கிடைக்கணும். 4ஆம் இடத்தை குருபான் பார்க்கும்போது அம்மா வழியில இருந்து வர எல்லா பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். படிக்கிற பிள்ளைங்க நிறைய பேருக்கு உயர்கல்வி போறவங்களுக்கு நிறைய பேருக்கு எக்ஸ்பெக்ட் பண்ற காலேஜ்ல சீட்டு கிடைக்கும் முதல்ல. ஏன்னா 4ஆம் இடத்தையும் குருபான் பார்க்க போறாங்கல்ல. ஸோ அதனால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற காலேஜ்ல சீட்டு கிடைக்கும் இந்த கடகராசிக்கார பிள்ளைங்களுக்கு. இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்தை குருபான் பாக்குறாரா, அப்ப அஷ்டம சனியில நீங்க என்ன வேலை செஞ்சாலும் உங்களுக்கு வேலைக்கான ஊதியம் முதல்ல கிடைச்சிருக்காது, நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற சேலரி கிடைச்சிருக்காது. அது எல்லாம் இப்ப மாறிடும். இப்போ உங்களுக்கு நீங்க என்ன ஒர்க் செய்றீங்களோ, என்ன வேலை செய்றீங்களோ அதுக்கான சேலரி கண்டிப்பா உங்களுக்கு நியாயமான முறையில கண்டிப்பா உண்டு. வேலைக்கே போகாதவங்களுக்கு வேலை கிடைச்சிடும். ஏன்னா ஆறாம் இடங்கிற சர்வீஸ் சொல்ற இடம் ஆறாம் இடம். அந்த இடத்துக்கு அதிபதியே குரு தான். அந்த வீட்டை அவரே பார்க்க போறாரு. அப்ப நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். முதல்ல சில பேருக்கு கவர்மெண்ட் ஜாபே கிடைக்கும். ஏன்னா அந்த இடம் வந்து தனுசு வீடு, காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். அப்ப இந்த இடத்த குருபகவான் பார்க்கும்போது நிறைய கடகராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கும் போது, கவர்மெண்ட் ஜாப்பா இருந்தாலும் சரி, பிரைவேட் ஜாப்பா இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு இடமாற்றம் உண்டு. 12ஆம் இடத்தை குருபகவான் வரும்போது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி ப்ரொமோஷன்லயோ டிரான்ஸ்ஃபர்லயோ போயிட்டு வேலை பார்ப்பீங்க. அது உங்களுக்கு பெனிஃபிட்டா தான் இருக்கும். இன்னொன்னு ஆறாம் இடத்தை குருபகவான் பார்க்கும்போது ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த கடன் தீரும். இப்ப ஏற்கனவே ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க, கட்ட முடியாம அவஸ்தைப்பட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த கடன் எல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஏன்னா ஆறாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்க போறாரு, குருவா வேற இருக்கிறார் அவர். அப்ப கடனை அடைப்பீங்க. புதுசா கடன் வாங்குவீங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், எதுக்கு வாங்குவீங்கன்னா வீட்டுக்கு, அதாவது ஹவுசிங் லோன் அப்ளை பண்றேன், ஒரு வண்டிக்கு லோன் அப்ளை பண்றேன்னா அதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா அதுவும் ஒரு கடன் தான். ஸோ அந்த கடன் சுப விஷயமான கடன்கள். இப்ப சுப விஷயத்துக்கு ஒரு கடன் வாங்குறோம், அது கடன் வந்து கண்டிப்பா கிடைக்கும். இன்னொன்னு திருமணத்துக்குன்னு கடன் வாங்குவோம், அதுவும் சுப காரியத்துக்கான கடன் தான். ஸோ இது எல்லாமே இப்ப நடக்க போகுது இந்த கடகராசிக்காரங்க. ஆறாம் இடத்தை குருபகவான் பார்க்கும்போது தான் நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்குன்னு வைங்க. கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு, அதுல ஏதாவது தீர்ப்பு வராம இருக்குது, ரொம்ப நாளா அது இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இப்ப தீர்ப்பு வந்துடும். அது உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு தான் வம்பு வழக்க சொல்றது. அந்த இடத்த குருபகவான் பார்க்கும்போது கண்டிப்பா சால்வ் ஆயிரும். உங்களோட கோர்ட்டு கேஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா சால்வ் ஆயிரும். அப்புறம் எட்டாம் இடத்தை குருபகவான் பார்க்கிறார். எட்டாம் இடம்ங்கிறது நீங்க திடீர்னு ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கண்டிப்பா கையில கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது எட்டாம் இடம். அப்ப நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு அமௌண்ட், நீங்க எக்ஸ்பெக்டே பண்ணாத டயத்துல உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே மறந்துருப்பீங்க, அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது பணம் மட்டும்தான் கிடையாது, ஒரு அதிர்ஷ்டம். நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் கூட நடக்கும், அதான் அதிர்ஷ்டம்னு சொல்றது. ஸோ இப்போ எட்டாம் இடத்தை சனி இப்போ குரு பகவான் பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் பார்க்கும்போது நிறைய ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில இருக்காங்க பார்த்தீங்களா, ரிசர்ச் பண்றாங்க, சயின்டிஸ்ட், இந்த PhD பண்றாங்க, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது. ஏன்னா இந்த எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது, நம்ம எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஏன்னா எட்டாம் இடம் தான் வந்து தாம்பத்திய ஸ்தானத்தை சொல்றது. ஸோ அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுது, ஒற்றுமையா இருக்க போறாங்க. நிறைய பேர் பிரிஞ்சிருப்பாங்க. சில பேர் எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து அஷ்டம சனியா இருக்கும்போது நிறைய பேர் கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. சில பேருக்கு அது டைவர்ஸும் ஆயிருக்கும். ஸோ இப்போ ரெண்டாவது திருமணம் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பா அந்த குரு பேச்சுல ஒரு ரெண்டாவது திருமணம் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு பிரகாசமா இருக்கு. அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவி ஒண்ணு சேருவாங்க. ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்காங்க, மனஸ்தாபத்தை பிரிஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பா ஒண்ணு சேருவாங்க. இவ்வளவு நன்மைகள் இருக்கு இந்த குரு பெயர்ச்சினால. அப்ப 12ஆம் இடத்துல வர விரைய குரு வச்சு நம்ம பயப்படலாமா? பயப்படக்கூடாது. என்னன்னா நடக்கும், எப்படிலாம் நம்ம அதை மாத்திக்கலாம். விரயம் நடக்கும், அது சுப விரயமா நம்ம மாத்திக்கணும். என்னெல்லாம் பண்ணி சுப விரயமா மாத்திக்கணுங்கிறத சொல்லிட்டேன். அப்ப இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற விதமான விரயங்கள் வராது. என்ன ஒரு நெகட்டிவ் அப்படின்னா, 9ஆம் அதிபதி போய் 12ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப 9ஆம் இடங்கிறது அப்பாவை சொல்றாரு. அப்ப அப்பாவுக்கு ஏதாவது ஒரு சின்ன மருத்துவ செலவோ, அப்பாவுக்கு ஏதாவது சின்ன விரய செலவோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த விரய செலவு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் சுப விரயமா மாத்திக்க சொல்லியிருக்கேன். இதை மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி விரயங்கள் வராது. ஸோ கண்டிப்பா அந்த கடகராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சியில நிறைய நன்மைகள் நடக்க போகுது. இப்போ பொதுவாக அந்த குரு பெயர்ச்சியில என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம், எந்த மாதிரியான கோயில்களுக்கு செல்லலாம் அப்படின்னா, உங்க ஊர்ல உங்க வீட்டு பக்கத்துல இருக்க எல்லா குரு கோயில்களுக்கோ தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கோ போகலாம் கண்டிப்பா. இது வந்து உங்களை ரெகுலரா செஞ்சுக்குவாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்க வீட்டு பக்கத்துல இருக்க குரு பகவான் கோயிலுக்கோ இல்லாட்டி சிவன் கோயில தட்சிணாமூர்த்தி இருப்பாரு, அவருக்கு போயிட்டு உங்களால முடிஞ்ச ஒரு 10 பேருக்கு இந்த வெள்ளை கொண்டக்கல்ல இருக்கு பாத்தீங்களா, அது வந்து செஞ்சுட்டு போய் தானமா கொடுங்க. ஒண்ணு. இது இல்லாம எந்த கோவில்களுக்கு போயிட்டு சிறப்பு வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆலங்குடியில பாத்தீங்கன்னா குரு பகவான் கோயில் ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு முறை வந்து போறது நல்லது. இதுக்கு வர முடியலங்கிறவங்க மதுரையில பாத்தீங்கன்னா குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு. ஸோ அந்த குருவித்துறையில போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா, திருச்செந்தூர் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய ஸ்தலம் அதுதான். ஸோ அதனால குரு பகவானுக்காக வந்து திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு வர்றது ஒரு வழிக்கு நல்லது. இப்ப இது இல்லாம வேற எங்க போலாம் அப்படின்னா, சூரியனார் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த சூரியனார் கோயில் இருக்கு மூலவரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. ஏன்னா சூரியனார் கோயில் வந்து சூரியனுக்குள்ள கோயிலாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல மூலவர் இருப்பாரு. அதனால சூரியனார் கோயில் போனீங்கன்னா எல்லா நவகிரகங்களும் அந்த கோயில் இருக்கு. ஸோ அதனால சூரியனார் கோயில் இருக்கு மூலவரோட வழிபாடு ரொம்ப சிறப்பு. சரி, வேற என்ன பிராக்டிக்கலா என்ன பரிகாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த குங்குமப்பூ இருக்கு பாத்தீங்களா, ஒரு லைட்டா ஒரு பிஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா பால்ல போட்டு சாப்பிடலாம். ஏன் அந்த குங்குமப்பூ சொல்றேன் அப்படின்னா, குங்குமப்பூக்கு காரணம் எதுன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ அப்ப அந்த குங்குமப்பூ அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பிரெக்னண்டா இருக்க லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா குங்குமப்பூ சாப்பிட சொல்லுவாங்க. ஆனா அதை வந்து எப்படி சொல்லிட்டாங்கன்னா, குங்குமப்பூ சாப்பிட்டா புள்ள வந்து நல்லா வந்து கலரா பிறக்கும் அப்படின்னு. கண்டிப்பா அது காரணம் கிடையாது. நிறைய மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க இதுக்கு அது காரணம் கிடையாதுன்னு. காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிட ரீதியான காரணமும் உண்டு, சயின்டிபிக்கல் ரீசனும் உண்டு. நான் சயின்டிபிக்கல் ரீசன் வந்து எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து ஜோதிட ரீதியான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குங்குமப்பூ காரகம் குரு பகவான் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும். புத்திர காரகன் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். அப்ப குழந்தை நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னா குங்குமப்பூ சாப்பிடணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சோ குங்குமப்பூ சாப்பிடுறது நல்லது. இது வந்து பிரெக்னன்ட் லேடிஸ் தான் சாப்பிடணும் கிடையாது. நார்மலாவே எல்லாருமே பாத்தீங்கன்னா பால்ல வந்து லைட்டா ஒரு பிஞ்ச் வந்து குங்குமப்பூ போட்டு சாப்பிடுறது நல்லது. இன்னொன்னு, குருனா குழந்தைகள். அப்ப கஷ்டப்படுற ஏழை பிள்ளைகளுக்கு கல்விக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சியில குரு பகவானுக்கு எல்லாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள். ஆன்மீக பரிகாரமும் சொல்லியிருக்கேன், பிராக்டிக்கல் பரிகாரமும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு எது பெஸ்ட் இருக்கோ அதை பண்ணுங்க. குரு பயிற்சியால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ராகு கேது பயிற்சி பலன்கள் போட போறோம். நிறைய ஜென்ரல் வீடியோஸ், நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போட போறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.